Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் நடக்க போகும் சனி பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலனை பார்த்துட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்தது என்ன ராசிக்கு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கண்டச்சனுடைய பிடியில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் ராசியை நேருக்கு நேராக சனி பார்த்துட்டு இருக்கார். அதிக மன உளைச்சல், கஷ்டம், பெரிய விபத்து, அதில் வந்து இப்போ தான் மீண்டு வந்தேன், அதில் பத்து லட்சம் செலவாச்சு, இன்னும் சிறப்பு இல்லை. ஒரு கோர்ட்டுக்கு போனேன், ஒரு அங்கே ஒரு பத்து லட்சம் செலவாச்சு, அது நான் முடிவுக்கு வரல அப்படின்ட்டு புலம்புற நிலைமையில தான் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களை சார்ந்த விஷயங்கள் எதுவுமே முழுசாக நடக்க வாய்ப்பு கிடையாது. அரைக்குறை நடக்கும். அரைக்குறை நடந்து அது மனதையும் கஷ்டப்படுத்தும், உங்களுடைய பொருளாதாரத்தையும் கஷ்டப்படுத்தும். அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி இதுக்கு முன்னாடி ரெண்டரை ஆண்டு காலமாகவே உங்களுக்கு கண்டக சனியாக இருந்து இப்போ மார்ச் மாதம் கடைசியில் இப்போ ஏப்ரல் மாதத்துக்கு மேலே எட்டாம் இடத்துக்கு போக போகிறார். அப்போ ஏழாம் ஏழில் உள்ள சனி எட்டுக்கு போகிறார் அப்படின்னா எட்டாம் இடத்து சனி வந்து அஷ்டம சனி. அப்போ எட்டுக்கு சனி மறைய போகிறார்னு தான் அர்த்தம். அப்போ இப்போ வர சனி பெயர்ச்சியும் நல்ல பலத்தை தருமா அப்படிங்கிறது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அஷ்டம சனி எட்டில் மறைஞ்சிட்டாவே கண்டக சனியோட அஷ்டம சனியோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது? அப்புறம் சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாவே மனம் தளராமல் இருக்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மனம் தளர்ச்சி அடையவே கூடாது. இதற்கு முன்னாடி பாதி விஷயம் நடந்திருக்கும், இதற்கு அப்புறம் பாதி விஷயம் நடக்கும். ஆனால் இதுக்கப்புறம் நடக்கிற பாதி விஷயம் உங்களுக்கு அதிக மனம் சஞ்சா சஞ்சாலத்தை உண்டு பண்ணலாம். அப்படி நீங்கள் என்ன பண்ணணும், மனம் தைரியம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். சரிங்களா? உங்களுக்கு மனம் தைரியம் இருந்தால் மட்டுமே இந்த காலகட்டத்தை நீங்கள் ஈஸியாக எளிதில் கடந்துடலாம். அதிகமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் எளிதில் மற்றவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், குடும்பமாக இருக்கிற குடும்பமாக இருந்தாலும் சரிதான், இல்லை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாலும் சரிதான், கூட பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கட்டும், அப்பம்மா இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடத்துல மூத்த அதிகாரியாக இருக்கட்டும், இல்லை தொழில் ரீதியான தொழில் ரீதியாக போட்டி பொறாமை பொறாமைகளாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு ஒரு நற்பலனை தருமாங்கிறது சந்தேகம் சந்தே கிடையாது. ஒரு வஞ்சகம், சூழ்ச்சி, அந்த மாதிரி சூழ்நிலை தான் நீங்கள் நடுவில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ சுற்றி உள்ளவர்கள் அனை அனைத்து அனைத்து பேராலையும் உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. உங்களை நீங்களே வலுப்படுத்த வேண்டும். மனதையும் சரி, உடம்பையும் சரி, நடக்கவிருக்கும் நிகழ்வுகளும் சரிதான். சரியான முறையில் நீங்கள் உங்களை வலுப்படுத்தி கொண்டால் அந்த நிகழ்வுகளையும் நீங்கள் ஈஸியாக எளிதில் கடந்து கடந்துடலாம். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து நீங்கள் துணிச்சல் தான் செயல்படுவீங்க. எப்பவுமே தனிப்பட்ட முறையில் சில விஷயத்தை ஃபேஸ் பண்ணுவீங்க. அது உங்களுடைய ராசியோட தன்மை அப்படி தான். இருந்தாலும் அந்த ராசியோட ச ராசிக்கு சனி சம்ம சம்மந்தம் இருக்கிறதால மனம் தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். மன நோயின்னு சொல்லுவோம், மன மன வியாதி அப்படின்னு சொல்கிறது, புலம்பிக்கிட்டே இருக்கிறது, தூக்கமின்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தூ அதிகமாக தூங்கி தூங்க முடியாது. தூங்க முடியாது. நைட்டில் வந்து ஆள் தூக்கத்தில் போகவே மாட்டீங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் விஷயங்களை போட்டு மனசில் வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. அரைகுறையான தூக்கம். அதான் சொல்கிறேன், செயலாக இருக்கட்டும், சிந்தனையாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், உடல் உடல் பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டுமே, எதுலையுமே அரைகுறை அப்படி தான் அந்த நிகழ்வுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுமாதிரி அஷ்டமச்சனோட தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற இருக்கிறபடியால் நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு இடத்துல வந்து இன்னொரு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போக முடியாது. அதுக்கும் சில நேரங்கள் ஆகும். ஏன்னா சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்ப சாணம்ங்கிறத குடும்ப சாணங்கிற இடத்த சனி பார்க்க போகிறார். அப்போ குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே என்னென்ன பிரச்சனைகளை இப்போ சந்திச்சுட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனையே அதிகமாகலாம். இல்லைன்னா புதுசாக ஒரு பிரச்சனை வரலாம். இப்போ தானே ஒரு பிரச்சனை முடிச்சு முடித்தோம் அப்படின்னு அந்த ஆய்ந்து ஓய்ந்து உட்கார்றதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனை அங்கே ஏற்கனவே ஏற்கனவே உட்காந்துருக்கும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவோம் சொல்லுவோம். இப்போ கண்டிப்பாக இப்போ குடும்ப ரீதியான விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். ஏதோ ஒரு பிரச்சனை கருத்து வேறுபாடு வரும். இல்லைனால் அந்த பிரச்சனை நீங்கள் விட்டு கொடுத்து போகலைன்னா அந்த பிரச்சனை அதிகமாகும். அதிகமாகும்போது என்ன பண்ணும்? பிரிய பிரியற சூழ்நிலை வரும். அப்போ பிரியும் போது என்ன பண்ணும்? குடும்ப சேதம். அப்போ நமக்கு கெட்ட பேர் உண்டாகும். அப்போ அதுவே நமக்கு மனம் உளைச்சல் அதிகமாக தெரியும். அப்போ அப்பா அம்மா கூட இருக்கட்டும், கல்யாணம் ஆகாதவங்களா இருக்கீங்களா, அப்பா அம்மா கூட அப்பா அம்மா கூட இருக்கீங்களா, அப்படியே அப்படி அவங்களுக்கு தான் நீங்கள் உங்களுடைய செயல் நடவடிக்கை நடவடிக்கைகள் அவங்களுக்கு பிடிக்காம போகலாம். ஏன்னா அந்த நிலைமையில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். பிடிக்காம போகலாம். அதனால் அப்பா அம்மா கூட உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி கல்வியில் கல்வியை பயந்து பயந்து படிச்சுட்டு இருக்கீங்களா, அதில் ஒரு சி சின்ன சர்க்கிள் வரும். ஒரு படம் விடுவீங்க, ஒரு பெரிய டிகிரி முடிக்கிற பண்ணுறீங்க, அதில் ரெண்டு மூணு படம் அரியர்ஸ் வைப்பீங்க. ஒரு பெருசாக ஒரு எக்ஸாம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமு, ஒரு ஒரு பெரிய ஒரு படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா அதில் டக்குன்னு நீங்கள் தேர்ச்சி பெற முடியாது. அதில் ஏன்னா அதை நீங்கள் விட்டு விட்டு படிக்கிற மாதிரி தெரியும். அதில் வந்து அதிக முயற்சி எடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி தெரியும். அதனால் நீங்கள் கம்முன்னு இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்கிற வேலையும் கம்முன்னு இருக்கும். போடா போராடணும். போராடணும்னா ஓடிக்கிட்டே இருக்கணும். உட்காந்து வேலை செய்ய முடியாது. ஓடணும். ஓடினாலும் பத்து வேலை ஒரு வேலை தான் நடக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த சனி பெயர்ச்சியும் அந்த மாதிரி காலகட்டத்தை உங்களுக்கு தரப்போகிறது. அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து போராட்டங்கள் அதிகமாகும். அப்போ அந்த போராட்டத்தை சந்திக்கிற அளவுக்கு மன தைரியம் அதிகமாக இருக்கணும். அதை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். சரி, ரத்த உறவில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சகோதர சகோதரிகள், அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், இல்லை சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், வேறு வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், எதுலேயுமே உங்களை அவங்க கொஞ்சம் தரம் தாழ்த்தி பேசுவார்கள். ஏன்னா அவங்க நேரம் அந்த மாதிரி இருக்குது. அப்போ எப்படின்னு என்ன அர்த்தம்? தரம் தாழ்த்தி பேசும்போது உங்களுக்கு வேதனை வரும். என்னன்னா நம்ம கூட பிறந்தவங்க இப்படி பேசுகிறாங்க, நம்ம நமக்கு அண்ணனா இப்படி பேசுகிறாப்லையே, நம்ம அக்காவே நம்மளை இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மனம் ஒரு சஞ்சலம் அடையும். அப்போ அப்போ சகோதர சகோதரி உறவுலையும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இந்த காலகட்டத்தில் இரண்டரை ஆண்டுகளுக்கு, இப்போ இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ரெண்டரை ஆண்டுகளுக்கு சனி எட்டில் மறையிறார், குருவோட வீட்டில் மறையிறாருன்னு மறைஞ்சாலும் பார்க்குற வீடும் சரியில்லாத வீட்டே பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டாம் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி அஞ்சாம் இடத்தை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் கொஞ்சம் குறை இருக்கலாம். இதற்கு முன்னாடி கல்யாணம் ஆகியும் ஒரு ஒரு குழந்தையுமே கிடையாது, ஒரு குழந்தை இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இது இது இதுக்கப்புறமும் அந்த மாதிரி நிலைமை தான் தொடரும். இந்த சனி வந்து புத்திரஸ்தானத்தை மேம்படுத்த வாய்ப்பு கிடையாது. அதுமாதிரி பூர்வீக சொத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பூர்வீக சார்ந்த இடம் பிரச்சனை, பூர்வீக சார்ந்த பிரச்சனை, இல்லைன்னா உங்களுடைய உங்களுக்கு தாத்தா பாட்டி சார்ந்த விஷயங்கள், தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா அவங்களுடைய உடம்புல ஆரோக்கியம் குறையும், அவங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டங்கள் வரும், அவங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு போகும், இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் பெருசாக செலவு வரும். இல்லைன்னா அவங்க பூர்வீக சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை வருது. உங்களுக்கு அண்ணன் தம்பி இருக்காங்க, நாலஞ்சு பேர் இருக்காங்க, அப்பா கூட பிறந்தவங்க நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா, அக்கா தங்கச்சி இருக்காங்கன்னு சொன்னால் அதில் ஒரு சில விஷயங்கள் பிரச்சனையாக வரும். அப்போ அந்த மாதிரி பிரச்சனை வரும்பொழுது அது வந்து ஒரு ஒரு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போட்டுச்சுன்னு சொன்னால் அந்த வேலை சீக்கிரம் முடியவே முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம், அதுக்கு நீங்கள் தனியாக தனிப்பட்ட முறையில் செலவு பண்ணுற மாதிரி தெரியும். ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு அதுக்கு ஒரு மூணு நாலு லட்சம் செலவு பண்ணுற மாதிரி தெரியும். அப்படின்னா அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி வந்து உங்களுக்கு விரயத்தை தரும் தருமே தவிர சுப விரயத்தை தர வாய்ப்பே கிடையாது கண்டிப்பாக. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு இடம் வாங்க போகிறோம், ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன், ஒரு இடம் கா காடு வாங்கலான்னு இருக்கோம், இல்லை ஏற்கனவே இருந்த இடத்துல வந்து கா வயலில் வந்து ஒரு நிலம் ஒரு கிணறு வெட்டலான்னு இருக்கோம், இல்லை புதுசாக ஏதாச்சும் ஒரு பண்ணலான்னு ஆரம்பிக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. என்னு கேட்டிங்கன்னா அதில் நீங்கள் போடுற பொருளாதாரம் உங்களுக்கு தக்க பலத்தை தருமா, தக்க லாபத்தை தருமாங்கிறது சந்தேகம்தான். அதனால் இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே தொழில் பண்ணிருந்தீங்க, புதுசாக ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தேன், ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தினேன், எனக்கு ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டு ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தினேன், எனக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரெண்டு பேர் கடை போட்டி கடை போட்டாங்க, என்னோடய லாபம் கெட்டு போயிடுச்சு, என்னோடய கடை கெட்டு போயிடுச்சு, என்னுடைய வருமானம் இல்லை அப்படின்னு உள்ள எல்லாத்துக்குமே அதே நிலைமை தான் திருப்பி தொடரும். அப்போ நீங்கள் அதில் சின்ன சின்ன குறைகளை நீங்கள் கையாண்டு அதை கவனம் பயன்படுத்திக்கணும். திருப்பி நான் அதை விரிவுபடுத்துகிறேன், அந்த ஹோட்டலை நான் விரிவுபடுத்தலான் இருக்கேன், புதுசாக இன்னும் ஒரு நாலஞ்சு ரூபா பணம் போட்டு அதை பெருசாக பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் சொன்ன நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி காலகட்டங்கள் இது கிடையாது. ஏன்னா அப்படி நீங்கள் பண்ணும்பொழுது அதில் போடுற பொருளாதாரம் உங்களுக்கு சரியான பலத்தை தராது. அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் சொத்து சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், அடுத்த குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் மூக்க நுழைக்க நுழைக்கக்கூடாது. குறுக்க போகிறது, குறுக்க நிற்கிறது, ஜாமீனாக ஏற்றுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் வேலைகளில் ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. அப்படின்னு என்ன பண்ணும் அப்போ? ஏன்னா உங்களுடைய குடும்ப பிரச்சனையை உங்களால் சமாளிக்க முடியாத சுச்சுவேஷன் நடக்கும் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். அப்போ நீங்கள் அடுத்தவங்க பிரச்சனை நம்ம சமாளிக்க போகிறோம், சமாளிக்கிறது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கடன் டக்குன்னு ஏற்படுத்தி ஏற்படுத்திடும், கடன் அதிகமாகிடும். அப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த காலகட்டத்தில் கடன் அதிகமாகிடுச்சுன்னால் நீங்கள் கண்டிப்பாக அந்த கடனிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? தொழிலில் கண்டிப்பாக போராட்டம் இருக்கும். நீங்கள் ஒரு பெருசு பெருசாக ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு பெரிய லெவலில் வேலை செஞ்சுட்டு இருக்கனாலும் அதுலேயும் சர்க்கிள் வரும். கூட பார்த்தவங்க கூட பார்க்குறவங்க உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. இல்லை உங்களுக்கு மூத்த அதிகாரி மூலிமா உங்களுக்கு பிரச்சனை வரும். இல்லைன்னா அதில் நஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். அப்போ எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்தணும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும், டென்ஷன் ஆகும், சூடம் உடல் சூடாகும், ப்ரெஷர் ஆகும், ப்ரெஷர் ஏறிடும். அப்போ அந்த மாதிரி டயத்தில் வந்து நீங்கள் உங்கள் உடம்பை இப்போ கவனம் பார்த்துக்கணும். அதிகமாக பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கணும். எல்லாத்தோடையும் பேசுறது, எல்லாத்தோடையும் போகிறது வர்றது, குடும்ப விஷயத்தை எல்லாத்துக்கூடையும் பகிர்றது, அப்படி இருக்கக்கூடாது. அதே போல் பெண்கள், அதாவது சிம்மராசிக்காரர்கள் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி தெரியும். அது மாதிரி புதிதாக திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும்போது புதுசாக பெண் வரன் பா தேடிக்கிட்டு இருக்கோம், பொண்ணு பார்க்குறோம்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பரிகாரத்தோடு செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். திருநள்ளாறுக்கு போயிட்டு வர்றது, சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு விரதம் இருக்கிறது, உணவில் வந்து அதிகமாக நல்ல நல்லெண்ணெய் பயன்படுத்துறது, அதிக தான தர்மங்களை தான தர்மங்கள் செய்வது, முக்கியமாக முன்னோர்களுக்கு உண்டான அந்த திதி கடமைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் தவறாமல் கடைபிடிப்பது, இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா இதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக கருதப்படுகின்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் இடத்துல சனி பார்க்குறதால உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏதாச்சும் குறை இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா முன்னோர்கள் ஏதோ ஒரு ஒரு பிரச்சனையில் அவங்கள மன சஞ்சலம் அடைஞ்சிரு அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவங்களுக்கு உண்டான என்னென்ன ஏதாச்சும் பெண்டிங்கான விஷயங்கள் இருக்குது, அவங்களுக்கு திதி கொடுக்குறதோ வேறு ஏதாச்சும் பெண்டிங்கான விஷயங்கள் இருக்குன்னா அதை நிறைவேற்றி வச்சிங்கன்னாவே அந்த மாதிரி விஷயத்துலேருந்து நீங்கள் சீக்கிரம் அகலலாம். அதுமாதிரி புத்திரசானம் இல்லாதவர்களுக்கும் இது ஒரு பரிகாரமாக கருதப்படுகின்றது. சிம்மராசிக்காரர்களுக்கு புத்திரசானம் இல்லாமல் இருக்கிற இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முன்னோருக்கு உண்டான கடமையை கரெக்டாக செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புத்திரசானம் கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல வழி வழியை கொடுக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதே போல் ரொம்ப ரொம்ப கவனமாக இல் ரொம்ப கவனமாக இல்லைன்னா கடன் அதிகமாகும். சரிங்களா?
பொன் பொருட்கள், ஆபரண பொருட்கள் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக அந்த களவு போகிறது, திருட்டு போகிறது, நீங்கள் தொலைச்சிடுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இந்த சனி பெயர்ச்சியில் நடக்கும். அப்போ அதனால் பெண்களாக அதாவது பெண்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க உங்களோட உடமையில், பொன் பொருளாதாரத்தில். சரிங்களா? இல்லைன்னா ஒரு பேங்கில் வச்சுருங்க, ஒரு லாக்கில் வச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா சீக்கிரம் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதான் சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் கவனமாக இல்லைன்னு சொன்னால் உங்களை எளிதில் மற்றவங்க ஏமாற்றிடுவாங்க. எந்த விஷயமா இருக்கட்டும். சரிங்களா? ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப உங்களுடைய உட உடமையிலையோ உங்கள் மனதையோ உங்கள் குடும்பத்தையோ இல்லை தொழிலையோ ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதை ரொம்ப கவனமாக க அதில் உங்களுக்கு அதிக பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா அதில் அதிக நஷ்டங்களோ இல்லை கஷ்டங்களோ இல்லை கடன் சுமையோ உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்படி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்பொழுது அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் சீக்கிரம் வெளிவர முடியாது. அப்படியே வளவளன்னு இழுத்துக்கிட்டே இருக்கும். சனி கெட்டு போகும்போது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் அந்த பிரச்சனை எளிதில் சீக்கிரமே முடியவே முடியாது. அதற்கு உண்டான விஷயங்கள், அது அது உண்டான செலவாக வருது. அப்போ அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்றது, கோர்ட்டு போனாலும் சரி, உடல் உடல் பிரச்சனையும் சரிதான். டக்குன்னு உடம்புல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா சீக்கிரம் போகாது. அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் உடம்பை பக்கு பக்குவப்படுத்திக்கணும். வெளியே வெளியே ப வெளி வட்டார பழக்க வழக்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமாக வெளியில் போய் சாப்பிட்றது, உணவு பழக்க வழக்கத்தில் ஹோட்டல் அதிகமாக சாப்பிட்றது, அடுத்தவங்கள்ட்ட போய் அதிகமாக சாப்பிட்றது அப்படி இருக்கக்கூடாது. வீட்டு வீட்டு உங்களுடைய வீட்டு உணவையே நீங்கள் அதிகமாக பயன்படுத்தணும். அதுலேயுமே நல்லெண்ணெய் அதிகமாக பயன்படுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டத்தில் எலும்பு பல பலவீனம் அடையும். அப்போ எலும்பு பல பலவீனம் அடையும் போது நல்ல நல்லெண்ணெய் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் அந்த பலவீனம் கொஞ்சம் குறையும். அப்போ இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள்லாம் சிறு சிறு பரிகாரம் பண்ணும்போது உங்களுடைய அந்த இந்த கஷ்டத்தை பாதி பாதியாக குறைச்சிடலாம். சரிங்களா? அப்போ உடல்லையும் உங்களுக்கு சிறு விபத்து வரும். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த பைக் ஓட்டுறோம், இந்த கார் ஓட்டு போகிறோம் போ போகிறது, அதிக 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 நேரம் ட்ராவல் பண்ணுறது, நைட்டில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கணும். பசங்களோட சேர்ந்து போகிறது, மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டுறது, அந்த மாதிரியான சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யக்கூடாது சிம்மராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா. ஏன்னால் அதில் உங்களுக்கு ஆபத்து இருக்கும். மற்றவங்களோட நீங்கள் கம்முன்னு இருந்தாலும் கூட போகிறவங்க போனீங்கன்னு சொன்னால் எங்கேயாச்சும் வண்டி விட்டு நீங்கள் விழுற மாதிரி தெரியும். அப்போ உடம்புல பிரச்சனை வர்றது, அடிபடுறது, கை எலும்பு முறிவு ஏற்படுறது, ரத்தம் வெளி வர்றது. அப்போ அது அந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது அந்த பிரச்சனை சீக்கிரம் உங்களை விட்டு போகாது. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா தான் இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தையும் இந்த அஷ்டமச்சனுடைய தாக்கத்தை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். இல்லை என்றால் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு என்ன பரிகாரம்னு சொன்னால் அதிக வழிபாடு, தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுக்கு உண்டான கடமை செஞ்சீங்கன்னாவே இது ஒரு பரிகார பரிகாரமாக கருதப்படுகின்றது. பரிகாரம்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் கஷ்டத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளலாம். நம்ம அடுத்தடுத்த ராசிக்கு உண்டான வீடியோவை அடுத்தடுத்து பார்க்கலாம். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.